இந்த ஆள் வந்து ஒரு அளவே இல்லாம புழுகிட்டு இருந்தது ஒரு பக்கம். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓப்பனாவே பதட்டம் தெரியுது. கள்ளு குடிச்ச குரங்குக்கு தேள் கொட்டின மாதிரின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டார். வாக்கு வங்கி மொத்தமா காலி. ஏற்கனவே கட்சியில கூட்டம் கூட்டமா எல்லாரும் வெளியே போறாங்க.
இல்ல, இவ்வளவு ஓப்பனா ஆர்எஸ்எஸ் bjp யோட இப்ப சரண்டர் ஆவாரு, வெளிப்படையா ஐக்கியம் ஆவார், ரவீந்திரன் சாமி கூட கூட்டிட்டு சுத்துவாரு, ரஜினி காலில் போய் விழுவாருன்னா எதிர்பார்க்கவே இல்லையே.
ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா எந்த லெவலுக்கு இறங்கி வந்துட்டாரு அப்படின்னா,
ஈழ போராட்டத்தை காட்டி கொடுத்திருப்பார் seeman, அவருக்கு வந்து காசு தரேன்னு சொல்லியிருந்தா பணம் தரேன்னு சொல்லியிருந்தா அப்படின்ற அளவுக்கு போறாரு.
செய்ய மாட்டான்னு நினைக்கிறீங்களா? seeman கண்டிப்பா செய்வார். டேய் பாரதிதாசனே உனக்கு தெரியலடா, புரட்சி கவிஞர் பாரதிதாசனாக மாறுறதே அவர் திராவிட இயக்கத்துக்கு வந்த பிறகுதான். உனக்கு பாரதிதாசன் தெரியல. நீ ஊர்ல இருக்க எல்லாரும் வந்தேறி வந்தேறின்ற காசு பணம் வருதுன்னு சொல்லிட்டு நீ தெலுங்கு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியேன்னு அப்ப கேட்க தான் செய்வாங்க. அவரோட முட்டாள்தனங்களுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்கும்ல, அந்த அளவுகோலையே அவரே அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு இப்ப சமீப காலமா பாக்குறோம். முக்கிய காரணம் விஜயின் வருகை தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
சுபவீ அவர்களுடைய ஒரு பேச்சு ஒன்று பார்த்தேன். அவர் வந்து சீமானை கண்டித்து ஒரு வந்து ஒரு கூட்டம் போட்டு பேசியிருக்கிறார். கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறார். இந்த அளவுக்கு வந்து சீமானை கண்டிச்சு பேச வேண்டிய தேவை என்ன வந்தது? இது ஒண்ணு. அடுத்தது, அவர் வந்து பாரதியார் விழாவில் பேசியதற்கு பதினஞ்சு நாள் கழிச்சு கண்டனம் தெரிவிக்கிறது என்னன்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்ன இவ்வளவு லேட்டாவா கண்டனம் கண்டனம் தெரிவிக்கிறது?
பாரதியார் பிறந்த நாள் விழாவை என்னைக்கு கொண்டாடணும்?
பாரதியார் பிறந்த நாளுக்கு தான் கொண்டாடுவாங்க.
அவரு பாரதியார் பிறந்து ப பிறந்த தேதியிலேருந்து கழிச்சு தானே கொண்டாடினாரு. அதை போலத்தான் இதுவும் அந்த நிகழ்ச்சிக்காக கண்டிப்பதற்காக கொண்டாட கூட்டப்பட்ட மேடை இது. கண்டன கூட்டம் வந்து அந்த பாரதியார் பிறந்த நாள் விழாவுக்காக கண்டன கூட்டம் மட்டும் கிடையாது. அது பபாசியை கண்டித்து, டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பனை கண்டித்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஏன்னா இந்த ஆள் வந்து ஒரு அளவே இல்லாம புழுகிட்டு இருந்தது ஒரு பக்கம். இப்பெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓப்பனாவே பதட்டம் தெரியுது.
பயம் இல்லைன்னு தானே சொல்றாரு.
பயம் இல்லைன்னு சொல்றவன் யார் சொல்லுவான்? பயம் இருக்கிறவன் தான் சொல்லுவான். பார்த்துருப்பீங்கல்ல, இருட்டுக்குள்ள பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. எதுக்குன்னா இவர் பெரிய பாடகர்னு அர்த்தமா? கிடையாது. பயத்தை பக்கம் காமிக்காம இருக்கிறது. இப்போ முன்னாடியாவது அப்பப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்கறதோட இருந்தது. இப்பெல்லாம் இதுக்காகவே எங்கேயாவது ஒரு கூட்டம் வாங்க நான் வர்றேன் நான் வர்றேன்னு ஒவ்வொரு இடமா போய் போய் பே பேசிட்டு இருக்காருல்ல. எதுக்கு அந்த பதட்டம், அந்த அச்சம்?
விடுதலை டூக்கு கூட வந்து வெற்றிமாறன் கூப்பிடல அப்படின்னு சொல்லி இவரே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அப்பவும் கூட வெற்றிமாறன் கூட இல்லாம அவர் விலகிட்டாரு அப்படிலாம் கூட சொல்ல.
ஆமா, இருந்தாலும் மேடையில் வந்து ஏதாவது லூஸ் மாதிரி பேசினான்னா என்ன பண்றது? எல்லாரும் சேர்ந்து வெற்றிமாறனை போட்டு அடிக்கிறதுக்கா? அதனாலதான் வெற்றிமாறன் வந்து அவர் கூப்பிடவும் இல்லை, அப்படியே தானா வந்தாலும் ஓரமா கீழே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டது. இல்லைங்க, இதனால இப்போ ஒரு என்ன சொல்லுவாங்க, கல்லு குடிச்ச குரங்குக்கு தேள் கொட்டின மாதிரின்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டாரு.
இல்ல, விஜயை பார்த்து அவ்வளவு பயப்பட வேண்டிய தேவை என்ன?
நம்ம ஏற்கனவே சொல்லிடுறோம் நாங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சா முதல் அடி உழ போறது நாம் தமிழருக்கு தான்.
உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது அவருடைய வாக்கு வங்கி ஐந்து சதவீதத்துக்கு கீழே குறைந்து விட்டது அப்படின்னும் சுப
நான் நேற்று பேசும்போது கூட சொன்னேன், இப்பதான் அஞ்சு சதவீதம், தேர்தல் வரட்டும், அவர் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாரங்க வாங்குறாருன்னு பார்ப்போம். வாக்கு வங்கி மொத்தமா காலி. ஏற்கனவே கட்சியில கூட்டம் கூட்டமா எல்லாரும் வெளியே போறாங்க.
நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்க,
நிர்வாகிகள் போறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து அவங்க நண்பர்கள் எல்லாம் தானே தொண்டர்களா இருப்பாங்க. ஒருத்தரை ஏன் நீங்க நிர்வாகியா போட போறீங்க? அவர் ஒரு ஐம்பது பேரை கூட்டு வந்திருப்பாரு. கூட்டு வந்தாருன்னா சரி நான் அவரை அந்த அணிக்கு நிர்வாகியா போடுறேன் அப்படின்னு தானே போட்டிருப்பீங்க. அப்ப அவர் போறாருன்னா அந்த ஐம்பது பேரும் சேர்ந்து தானே போயிருப்பாங்க. ஏன்னா ஒரு நிர்வாகி வெளியே போனா பரவாயில்ல, ஏகப்பட்ட நிர்வாகிகள் வெளியே போயிருக்காங்க.
கொத்து கொத்தா வெளியே போறாங்க.
ஆமா, அப்போ அந்த பதட்டம் நம்ம வந்து அப்பவே சொன்னோம். விஜய் கட்சி பெயர் அறிவிச்ச உடனே நம்ம நான் சொன்னேன், விஜய் கட்சி பேர் தான் அறிவிச்சிருக்காரு, மாநாடுலாம் அறிவிச்சாச்சு, க கட்சியோட கொள்கைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா இங்க நாம் தமிழர்ல இருக்கிற விஜய் ரசிகர்கள் பூரா அங்க போயிடுவாங்க. ஏன்னா அந்த ரசிகர்களுக்கு வேற கட்சியை பத்தின அரசியல் எதுவும் தெரியாத காரணத்தினால் அவர்கள் திமுக பக்கமோ அதிமுக பக்கமோ பாஜக பக்கமோ போகாம எங்க போறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருந்தவங்க எல்லாம் seeman கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. விஜயே கட்சி ஆரம்பிச்சாச்சுன்னா seeman ஐ விட்டு எல்லாம் விஜய் கூட போயிடுவாங்க அப்படின்னு அதே தான் நடந்திருக்கு இப்போ.
இன்னொன்னு சொல்றாரு, amitshah வந்து கடந்த மாதம் பதினேழாம் தேதி அம்பேத்கர் குறித்து பேசியது நாடாளுமன்றத்தில் பெரிய சர்ச்சையானது. அதை ஒட்டி நாடு முழுக்க கண்டனங்கள் வந்துட்டு இருக்குது. அப்போ அது வந்து தலித் ஓட்டுகளை வந்து நமக்கு எதிராக மாத்திரும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. அதன் காரணமாகத்தான் பத்தொன்பதாம் தேதி வந்து பாரதியார் பிறந்தநாள் விழாவில் வந்து அவரை வந்து பேச சொல்லி ஆர்எஸ்எஸ் bjp கொடுத்த அஜெண்டா, அதுலதான் பெரும்பாட்டன் பாரதின்னு முதல் முறையாக அவர் வந்து பிறந்தநாள் விழா நடத்துறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்றாரு. அது உண்மைதானா?
உண்மையிலே அதுதான் நடந்தது. ஏன்னா பாரதியார் பிறந்த நாள் வந்து பத்தொன்பதாம் தேதி கிடையாது. அப்போ நீங்க பத்தொன்பதாம் தேதி தான் நீங்க விழா நடத்தணுன்றதுக்கு என்ன காரணம்? வேற ஒண்ணுமே கிடையாது. amitshah பேசின அந்த ஆஹ் இதுல பாராளுமன்றத்திலேயே பேசினாரு, எது என்ன எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசிட்டே இருக்கிறீங்க, இது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு அப்படின்னு பேசி அது வந்து அவ்வளோ பெரிய சர்ச்சையா மாறும், இந்தியா முழுக்கவே அது ஒரு பெரிய போராட்டமா வெடிக்கும் அப்படின்னா அவரு எதிர்பார்க்கல. அவங்க இப்ப வெடிச்ச உடனே இப்ப என்ன பண்றதுன்றப்ப தமிழ்நாட்டுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்தியாலே
பெரியாரை பத்தி பேசுனா திசை திரும்புற விவாதம், எல்லாரும் சீமான் அடிக்க போயிடுவாங்க, டைவர்ட் ஆயிரும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க.
அதுக்கு தான் பிளான் பண்ணாங்க. ஆனா அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகல.
நாமளே கூட பேசல,
ஆமா, நாம நம்ம கூட தான் பேசல.
நமக்கும் அதான் தோணுச்சு, அந்த ஆள் டைவர்ட் ஏதோ ஆமா டைவர்ட் பண்ற மாதிரி தெரியுது,
நம்ம இது எதுக்கு நம்ம அதை போய் பேசிட்டு அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு அரசியல் தெளிவு உள்ள மாநிலம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டை சொல்லலாம். ஏன்னா அதாவது திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்றதுக்காக நான் சொல்லலை, பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அது அதிமுக காரங்களா இருந்தாலும் சரி, திமுக காரனா இருந்தாலும் சரி, விசிகாவா இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ரஜினிகாந்தே கடைசியில என்ன சொன்னாரு, எல்லாரும் பா சொல்ல போனா கடைசியா என்ன பாஜக காரன்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
அதுக்கு பயந்து தான் அவர் வரலன்றாங்க.
ஆமா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லாரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, தன்னை பாஜகவோடு சேர்த்து அடையாளப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க.
ஆனா seeman ரொம்ப வாலண்டியரா போய் போய் ரங்கராஜ் பாண்டே இளவலுங்கிறாரு, கண்டுபிடிச்சுக்கிறாரு, பாரதியாரை பெரும்பாட்டனுங்கிறாரு, பார்ப்பனர்களை தமிழர்களா ஏத்துப்போம் அப்படிங்கிறாரு.
எங்க ஐயா modi ன்னு மட்டும்தான் இன்னும் சொல்லலை. எங்க அப்பா சாரி ஐயா இல்லை, எங்க அப்பா modi ன்னு தான் இன்னும் சொல்லலை. அதையும் சொல்லிட்டாருன்னா விழாவை சிறப்பா முடிச்சு வச்சிடலாம்.
இல்ல இப்படி போவதுங்கிறது அவருக்கே கூட பாதிப்பு தானே.
ஏங்க அவர் என்னங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்களே என்ன சொல்றாங்க, நாங்க பணம் செலவு பண்ணி பிரச்சாரம் பண்ணா அவரு எதிரணியில காசை வாங்கிட்டு எங்கேயே காலி பண்ற வேலையை தான் பாக்குறாரு.
மதுரையில அமைச்சர் மூர்த்தி கிட்ட காசு வாங்கிட்டாரு, வாங்கிட்டு நிர்வாகிகள் பேச்சாளர்கள் அங்க பேசாதீங்க, தேனிக்கு போங்க அங்க போங்கன்னு அனுப்பி விட்டாரு அப்படின்னு அவங்க வெளியே வந்து எதிர்ப்பு வந்து வெளியே வந்து சொன்னாங்க.
அவங்க கட்சியிலேயே புகார் சொல்றாங்க. ஸோ அவர் வந்து கட்சி நடத்துறதே வந்து யார்கிட்ட காசு வாங்கலான்றதுக்காக தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதை பத்தி அவருக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல இவ்வளவு ஓப்பனா ஆர்எஸ்எஸ் bjp யோட இப்ப சரண்டர் ஆவாரு, வெளிப்படையா ஐக்கியம் ஆவார், ரவீந்திரன் துரைசாமி கூட கூட்டிட்டு சுத்துவாரு, ரஜினி காலில் போய் விழுவாருலாம் எதிர்பார்க்கவே இல்லையே.
அவருக்கு வந்து எங்க பொட்டி வரும் அப்படின்றது தானே கணக்கா இருக்கு. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு இறங்கி வந்துட்டாரு அப்படின்னா, பிஹைண்ட் வுட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு பிரத்யேகமாக பேட்டி. அந்த பேட்டியை எடுத்தது யாரு? நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி. அதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பிரத்யேகமான பேட்டி எடுத்தது யார? ஆதவ அர்ஜுனாவை. அதுக்கும் ஆங்கர் யாரு? நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி. சரி, அது வந்து எல்லாமே பெய்டு ப்ரோக்ராம் தான் அதெல்லாம். அது அவங்க காசை கொடுக்குறாங்க, பிஹைண்ட் வுட்ஸ் வாங்கிட்டு அவன் ப்ரோக்ராம் பண்றான்றது அவங்க பிரச்சனை. அந்த இடத்துக்கு இறங்கி போக வேண்டிய அளவுக்கு என்ன அச்சம்? ஏன்னா சீமானுக்கு ஏற்பட்ட பதட்டம். இந்த எலெக்ஷன் வந்து, ஏன்னா இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து அரசாங்கத்துக்கு மட்டும்தான் போகும் அப்படின்னு கிடையாது.
உள்ள இருக்கிற ஆட்கள் சொல்லுவாங்க.
அது வெளியே வந்து வாய் வார்த்தையாக கசியும். அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட்டாக போகும், மற்றவங்களுக்கு வாய் வார்த்தையாக கசியும். ஏற்கனவே எட்டு பர்சன்ட் இருந்த வாக்கு வங்கி இப்போதைய ரிப்போர்ட் படி அஞ்சு பர்சன்டா வந்துருச்சு அப்படின்னு நான் நேற்று பேசிட்டு இருக்கும்போது கூட நண்பர்கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன்.
seeman ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மூணு பர்சன்ட தொட்டுட்டாலே பெரிய விஷயம் அப்படின்னு. ஆனா உளவுத்துறை என்ன சொல்லுதுன்னா, இந்த வாக்கு வங்கி ஒரு சதவீதத்துக்கு கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படின்னு சொல்றாங்க.
சரிஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்ற
ஏன்னா இன்னும் எலெக்ஷன் கிட்ட நெருங்க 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 எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. விஜய் இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சாருன்னா மிச்சம் மீதி இருக்கிற விஜய் கூட போயிடுவான். ஏன்னா விஜய் என்னை பொறுத்தவரை முதல் தேர்தலில் ரெட்டை இலக்கத்துல வாக்கு வாங்கிட்டாலே பெரிய வெற்றி. பத்து பர்சன்ட்டை தாண்டி வாங்கி வாங்கிட்டாருனாலே அது பெரிய சக்சஸ் தான். இதுவரை வந்த யாருமே பத்து பத்து பர்சன்ட் தாண்டிலாம் முதல் எலெக்ஷன்ல வாங்கினதே கிடையாது.
வைகோ ஆறு சதவீதம் வாங்கினாரு, பாமக அஞ்சு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் வாங்கினாங்க, எட்டு சதவீதம் வாங்கினாரு,
விஜயகாந்த் வந்தாரு, கமல் வந்தாரு, எல்லாருமே வந்தாங்க. யாருமே ரெண்டு சதவீதத்தை தாண்டல தாண்டவில்லை.
கமல்ஹாசன் மூணு சதவீதம் வந்தாரு.
ஆமா, சோ விஜய் சீமானிடமிருந்து வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப அந்த வாக்குகளை பிரிச்சு விஜய் வந்து ஒரு பத்து சதவீதத்தை அச்சீவ் பண்ணிட்டா விஜய்க்கு அது வந்து மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா முதல் எலெக்ஷன் அது. ஆனா சீமானுக்கு வந்து மிகப்பெரிய மூடு விழாவாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு பர்சன்ட்டுக்கு போயிட்டாருன்னா மறுபடியும் கட்சி அங்கீகாரம் போயிடும். அதுக்கப்புறம் யாரும் பொட்டியும் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஆளுக்கு பொட்டி கொடுத்து வேஸ்ட் அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாங்க.
ஒரு யூடியூபர் லெவல்ல தான் அவர் டீல் பண்ணுவாங்க.
அவ்வளவுதான். ஸோ அரசியல் அனாதையாக அண்ணன் seeman ஆக போகும் தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
ஆனா சேலஞ்ச் பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க அண்ணனோட ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
ஆமா, ஆட்டத்தை பார்க்க தானே போறோம். இன்னும் எவ்வளவு லூசுத்தனமா ஆகி சட்டையை கிழிச்சிட்டு தெரு தெருவா அலைய போறாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொய்யுங்க, எதுக்கு எடுத்தாலும் பொய் பொய் பொய்.
சுபவியுடைய வழக்கமான பேச்சிலிருந்து இந்த பேச்சு வந்து ரொம்ப மாறி இருந்தது. மேடை ஏறி பேசியவர்களும் கூட வரம்பு மீறி போயிட்டாங்களோ, ரொம்ப அடி அடின்னு அடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து
அப்படி இல்லை, இது தேவையான ஒரு நடவடிக்கைங்க. அவர்
இல்ல, அவங்க மனைவி வீட்டுல தெலுங்கு பேசுறாங்க, அவங்க மாமியார் தெலுங்கு பேசுறாங்க, அவங்க பையனை தெலுங்குல தான் வந்து பேசி கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. பாவான்னு தான் வந்து கணவனையே வந்து அவங்க அழைக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பொது மேடையில பேச வேண்டிய தேவை, குற்றம் இல்லை அவரே சொல்றாரு. ஆனா அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை.
இல்ல, நீ மத்தவனை பூரா வந்தேறி வந்தேறின்னு சொல்லும்போது உன்னோட ஸ்கேலை வச்சுதானங்க உன்னை அளக்க முடியும். நீ என்ன பேசுறியோ அதை வச்சுதான் நம்ம உன்னை க கணிக்க முடியும். நீ ஊர்ல இருக்க எல்லாரையும் வந்தேறி வந்தேறின்ற, காசு பணம் வருதுன்னு சொல்லிட்டு நீ தெலுங்கு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியேன்னு அப்ப கேட்க தான் செய்வாங்க. நீ என்ன சொல்ற, ஆட்சி செய்யறவங்க எல்லாம் தெலுங்குக்காரங்க அப்படின்ற, அப்போ அதுக்கு எதிரான நான் தமிழ் தேசியம் பேசுறேன்ற, நீ ஏன் ஒரு மலையாளி, நீ உன் பேரு சைமனு, நீ சைமனை வந்து சீமான்னு மாத்தி வச்சுக்கிற. நம்மளை போன்ற திராவிட இயக்க கருத்தாளர்கள்லாம் வந்து யாரையும் மதத்தை குறித்து அடையாளப்படுத்தும் வழக்கம் கிடையாது நமக்கு. ஆனா நீ பொய் சொல்லும்போது தான் நம்ம எரிச்சல் வருது. இப்போ விஜயை வந்து ஹெச் ராஜா ஜோசப் விஜய்ன்னு சொன்னப்போ முதல்ல குரல் கொடுத்தது நம்மை போன்ற கருப்பு சட்டக்காரங்க தான். ஆமாயா அவன் ஜோசப் விஜய் உனக்கு என்னையா வலிக்குது அப்படின்னு குரல் கொடுத்தது நம்ம தான்.
ஸோ ஒருவரின் மதம் வந்து பிரச்சனை கிடையாது, ஆனா பொய் சொல்றதுதான் பிரச்சனை.
ஈழ போராட்டத்தை காட்டி கொடுத்திருப்பார் சீமான். அவருக்கு வந்து காசு தரேன்னு சொல்லியிருந்தா, பணம் தரேன்னு சொல்லியிருந்தா அப்படின்ற அளவுக்கு போறாரு.
கண்டிப்பா செய்வார். செய்ய மாட்டான்னு நினைக்கிறீங்களா? சீமான் கண்டிப்பா செய்வார். நானே சொல்றேன், கண்டிப்பா சீமான் செய்வார். காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னா பிரபாகரனையே காட்டி கொடுப்பார். அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லை எங்க அப்பா ராஜபக்சேன்னு கூட சொன்னாலும் சொல்லுவார்.
இல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அரசியலுக்கு வருகிறார். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து தான் நாம் தமிழர் இயக்கம் தொடங்குது. அவரை வந்து அதுக்கு முன்னாடி ஈழ போராட்டம் நடந்து இருபத்தாறு ஆண்டுகள் எங்கே போனாயின்னு கேட்கறது நியாயமா? அவர் எண்பத்தி மூணுல எங்க போன? எண்பத்தி ஏழுல வந்து ராஜீவ் ஜெயவர்தன் ஒப்பந்தம் நடந்த போது அதுக்கு எதிராக நாடு முழுக்க கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி பேசியது கலைஞர். கலைஞர் ஜெயலலிதாவுடைய விமர்சனத்தை சொல்றார். ஜெயலலிதா வந்து சொல்றாங்க, கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நம்ம ஈழ போராட்டம், புலிகள் ஆதரவுங்கிறது, தீவிர தீவிரவாத ஆதரவுங்கிறது பெருகி போச்சு, நானா இருந்தா அடக்கி ஒடுக்கி இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இப்ப கலைஞர் ரொம்ப ஈழத்துக்காக நிறைய பாடுபட்டவர் என்பது போலவும், சீமான் வந்து ஒரு துரோகி, அந்த நேரத்துல அவன் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதாவதுங்க ஐயா சுபவீ போன்றவர்கள்லாம் ஈழத்துக்காக போராடி, சுபவீ அண்ணன் சுபவீ, அப்புறம் இவர் கொளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் ஈழத்துக்காக இழந்தது எவ்வளவோ விஷயங்கள்ங்க. ஒன்றரை ஆண்டு சுபவீ எல்லாம் போய் ஜெயிலில் இருந்திருக்காரு.
தடாவில் புடாவில எல்லாம் உள்ள இருந்தார், பார்க்க கூட வரலன்றாரு.
இல்ல, ஆமா, நீ போராட்டத்துக்கு வர வேணாம், ஜெயிலில் போய் பார்த்தது கூட கிடையாது. அவருக்கு என்ன ஒரு மன வருத்தம் அப்படின்னு கேட்டா, இந்த சீமானை பொது மேடைக்கு கூட்டு போனதே அவர் தான். ஐயா சுபவீ தான் கூட்டு போனது, அது நமக்கு நல்லா தெரியும். கூட்டு போய் திராவிட இயக்கத்தோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் மேடையில பேச ஆரம்பிச்சு, இப்போ நீ அங்கிருந்து விலகி போய் தனி கட்சி ஆரம்பிச்சதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அத ஒரு அளவே இல்லாத அளவுக்கு அவதூறா பேசுறது. நீ விமர்சனம் வச்சா யாரும் ஒண்ணு ஒன்றும் சொல்ல போறது இல்லைங்க, அவதூறு பேசுறது. அன்னைக்கு கூட பேட்டியில பேசிட்டு இருக்கிறாரு, நாற்பத்தாறாயிரம் கோடி பள்ளி கல்விக்கு ஒதுக்கி இருக்கோம்னு சொல்றீங்க, ஐநூறு பள்ளிகளை த தனியார் தத்தெடுக்கிறது மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கான். ஐநூறு பள்ளிகளை தத்தெடுக்கிறாங்கன்னு யார் சொன்னது? எப்படி இப்படி ஒரு பச்சை பொய்யை வந்து பொது மேடையில உட்காந்து பேசிட்டு இருக்கிற நீ?
இல்ல, அவங்க சில உதவிகள் செய்யறதா சொல்றாங்கல்ல,
ஏங்க அது உதவிகள்லாம் கிடையாதுங்க. இப்ப நீங்க கூட போய் செய்யலாங்க. எங்க பக்கத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கா, உங்களுக்கு காசு இருக்கா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கா, நீங்க போயிட்டு இந்த டாய்லெட்லாம் சரி பண்ணா சொல்லுங்க, நான் பண்ணி தரேன் அப்படின்னு அந்த செலவுகளை நீங்க ஏத்துக்கலாம். இது பல காலமாக இருக்கக்கூடிய ஒரு நடை நடைமுறை. இதை வந்து இந்த தனியார் பள்ளிகள் ஏன் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு சிஎஸ்ஆர்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ரெண்டு பர்சன்டேஜ்
அந்த அந்த பணத்தை வந்து இது இந்த மாதிரி பள்ளிகளுக்கே செலவு பண்றேன் அப்படின்னு அவங்க வந்திருக்கிறாங்க. அதை பள்ளிகளுக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை.
எதுல வேணா செய்யலாம், பொதுப்பணிகளே செய்யலாம், கோயில்களுக்கு கூட செலவு பண்ணலாம்.
பக்கத்துல இருக்க ஒரு பார்க்கை கூட ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். எது எங்க வேணா செலவு பண்ணலாம்.
இவிஎஸ் வந்து முதல்ல கோயில்களுக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு கூட்டம் அப்புறம் அவரும் ஸ்கூல்களுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
பப்ளிக் பீப்புள் பார்ட்டிசிபேஷன் அப்படிம்பாங்க. பொதுமக்களும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து சில வேலைகளை செய்யறது. அரசாங்கம் செய்கிற வேலைகளுக்கு மேற்பட்ட வேலையாக இந்த வேலைகளை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை இதை வந்து எப்படி மடை மாற்றி அந்த ஐநூறு ஸ்கூலை வந்து தனியார்ட்ட கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறானே. பொது வெளியில இப்படி பொய் பொய்யா பேசலாமா? எதை பேசினாலும் பொய் தான். ஈழத்து போராட்டமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே நீ உள்ள வர. ஈழத்துல போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் நீ உள்ள வந்து
சுத்தமா அழிஞ்சு போயிருச்சு. தலைமை தலைமையில இருந்து எல்லாமே
முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே நீ உள்ள வந்து பேச வர. அப்ப இப்ப பேசுனல்ல எங்க அப்பா பாஷா அப்படின்னு அவர் செத்ததுக்கு அப்புறம், அதே மாதிரி பிரபாகரன் செத்ததுக்கு அப்புறம் தானே நீ வந்து பேசின. பிரபாகரன் வந்து என்கிட்ட அதை சொன்னாரு இதை சொன்னாரு.
எல்லாருமே செத்த பிறகுதான்.
ஆமா, செத்ததுக்கு அப்புறம் தான் இவர் யாரை பத்தியுமே பேசுவாரு. அப்போ இதை வந்து நம்ம பொதுமக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். அவருக்கு பிரபாகரனும் ஒண்ணுதான், பாஷாவும் ஒண்ணுதான். யாரா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் தான் பேசுவார். நீங்க கலைஞரை பத்தி இவ்வளவு அவதூறா பேசுறியா? அன்னைக்கு கலைஞர் இறந்த உடனே என்ன சொன்ன? அவர் சட்டப்பையில இருந்து பேனாவை எடுத்துட்டு எழுதிட்டு திருப்பி வைக்கிற அளவுக்கு எனக்கு அவர்கிட்ட உரிமை உண்டு. அப்போ வாயை திறந்தா பொய் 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 பொய். பிரபலமானவர்கள்லாம் முதல்ல ஒரு உயில் எழுதி வச்சிடணும். எனக்கெல்லாம் நான் ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா seeman என்னை பத்தி ஏதாவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க அப்படின்னு எழுதி வைக்கணுன்ற அளவுக்கு ஒருத்தர் விட்டு வைக்காம தானே நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற.
அழிவு சக்தி, விஷச்செடி அப்படின்றதெல்லாம் அவர் பேசணுமான்னு கேக்குறேன்.
பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்திருக்கு. அவருக்கு அந்த அவருக்கு அந்த மன வலி இருக்கு. நாம பார்த்து கூட்டு வந்து அரசியல்ல இறக்கி விட்டா அரசியல் பண்றேன்ற பேர்ல இப்படி ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கிறானே அப்படின்ற கோபம் இருக்கு. அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் அந்த கூட்டமே தவிர வெறுமனே அந்த க கலைஞர் பாதையை பத்தி அவதூறா பேசினாருன்றது ஒரு காரணம் மட்டும் கிடையாது. பல்வேறு காரணிகளோட சேர்த்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை நம்ம பொதுமக்கள் மத்தியில பதிவு பண்ணியே ஆகணும். அந்த கூட்டம் நடக்கும்போதே இந்த லூசுங்க கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லை வாட்ஸ்அப்ல, இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்க, நான் சீமா சீமானை நேரில் பார்க்க போகிறார், வண்டியில கிளம்பிட்டார் அப்படின்லாம் யாரும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கூட்டமே இல்லை. ஆமா. ம்.
அங்கே ஆயிரத்தி இரநூறு பேர் வந்திருந்தாங்க. சைதையிலங்க ஆயிரத்தி இரநூறு பேர் வந்திருந்தாங்க. நானே போயிருந்தேன். நான் ரெண்டு நிகழ்ச்சியிலையும் நானே இருந்தேன்.
பப்பாசி மேட்ரு வருவோம். பப்பாசி தலைவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். பலரும் துணைத் தலைவர்கள் அவங்கவுங்க எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. வேடியப்பன் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். நான் தான் கூட்டு வந்தேன், சொல்லி தான் கூட்டு வந்தேன், பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது, புத்தகத்தை பத்தி மட்டும் பேசுங்கன்னு தான் சொல்லி கூட்டு வந்திருந்தேன். அவரும் சரின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. அவர் விருப்பத்துக்காக தான் அந்த பாடல் பாட வச்சோம். புதுச்சேரி மொழி பாடல், தமிழ் தமிழ் தாய் வாழ்த்து பாட வச்சோம். ஆனா வந்து இப்படி பண்ண பண்ணுவார் நான் எதிர்பார்க்கலன்னு சொல்றாரு இல்லையா?
தமிழ்நாட்டு அரசாங்கத்துல இருந்து சட்டமே போட்டிருக்கு, தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடணும், பாடுனா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த விஜயேந்திரன் பிரச்சனையில அப்ப அப்படி ஒரு சட்டமே இல்லைன்னு எல்லாரும் சொன்னாங்க. சட்டமே இல்லையா, அந்த சட்டம் போடுறேன்னு சட்டமும் போட்டாங்க. அதுக்கு அப்புறமும் நீ வந்து இந்த நிகழ்ச்சி நான் புதுச்சேரியிலையா நடக்குது, இப்போ சென்னையில் தானே நடக்குது, அது எப்படி வேடியப்பனுக்கு தெரியாம இருக்கும்? மேடையில் என்ன seeman தானே வாயை திறந்து பாடினாரா? ரெக்கார்டு சீடியை போட்டு தானே பாட வச்சிங்க.
இல்லைங்க, seeman வாயை திறந்து பாடி இருந்தாருன்னா அவர் இந்த பாட்டை பாடுவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கலங்கன்னு சொல்லலாம். தமிழ்தாய் வாழ்த்துன்னு சொன்ன உடனே ரெக்கார்டட் சாங்கை தானே போடுறீங்க. அப்ப அந்த சாங் இந்த சாங் தான் போட போறீங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல.
அவர் விரும்பினாரு, அதனால போட்டோம்.
என்னத்த விரும்பினாரு? அவர் விரும்பினாருன்னு சொல்லிட்டு குத்து படத்துல இருந்து சாங் போடுவீங்களா அப்போ? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் ரூலு. முன்னாடியாவது அது வந்து ஒரு மரபா இருந்தது. இப்போ தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடணும், அந்த பாட்டுக்கு எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தணும்னு சட்டமே இருக்கும்போது நீ சட்டத்தை மீறிய செயல் இது. அவரு இந்த பாட்டு தான் விரும்பினாருன்னா அவர்கிட்ட அந்த சீடியை கொடுத்து அவரை வீட்டுல போய் போட்டு கேட்க சொல்லுங்க. இங்க சட்டம் இருக்கு. பப்பாசி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்கன்னா அதுல கூட ஓரளவு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா வேடியப்பனுக்கு தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க பொய். அதுலயும் அந்த பொய்யை வந்து யார் நிரூபிக்கிறாருன்னா seeman சொல்றாருங்க. seeman திரும்ப நேற்று பேசும்போது சொல்லியிருக்கிறார் பிரஸ் மீட்ல, நான் போய் இவ்வளவு பேசிட்டு வந்து இவ்வளோ பதட்டம் கூட வரலன்னா அப்புறம் எதுக்கு நான் அங்க போய் பேசணும்?
கான்ட்ரவர்சி ஆகணுங்கிறது தான் பேசினேன்.
ஆனா கான்ட்ரவர்சி ஆகட்டும் தான் பேசினேன். அதெல்லாம் அவங்க பதிவு பதிப்பகத்துக்கு தெரியும், நான் இதுதான் பேச போறேன் தெரியும்னே அவர் சொல்றாரு ஓப்பனா. seeman ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாச்சு, எனக்கு தெரியும் நான் பா இதுதான் பேச போறேன்னு அவர் டிஸ்கவரி புக் பேலஸ்க்கு தெரியும்னு சொல்றாரு. நான் கேட்கறது என்னன்னா, கருப்பு சட்டைக்காரர்கள் எல்லோரும் வாங்க, டிஸ்கவரி புக் பேலஸோட அரங்கத்துக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணுவோம். இப்படி ஒரு கொடிய செயலை நீங்க எப்படி செய்யலாம்? அப்போ அரசாங்கத்தோட பணத்தை வாங்கி நீங்க நடத்துற நிகழ்ச்சியில அரசாங்கத்தையே திட்டுவீங்களா?
அது அவங்களுக்கு வந்து மொழி பாடலை வந்து பாடலை மாத்தி பாடிட்டாங்கிறது வருத்தம் இல்லை, அவங்க கலைஞர் பாதைங்கிறத கேவலமான பாதைன்னு பேசிட்டாரு, அதனால கோவப்படுறாங்க.
ரெண்டுமே தாங்க, ரெண்டுமே தான். நீ கலைஞரை பார்த்தா நாசமா போன பாதை நீ பேசுறதுக்கு உனக்கு யாரா ரைட்ஸ் கொடுத்தது? நான் ஒரு நாளும் சீமான ஒருமையெல்லாம் பேசுனது கிடையாது. இப்ப நான் கேட்க, உனக்கு யாரா ரைட்ஸ் கொடுத்தது? கலைஞர் பாதை நாசமா போன பாதைன்னு சொல்றதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
அவருடைய விமர்சனத்தை சொல்றாரு.
என்னத்த விமர்சனம்? இதுல என்ன விமர்சனம் இருக்குன்ற? கலைஞர் பாதைன்னு பேர் வச்சதுல என்ன தப்பு இருக்கு? அந்த தப்பை நீ சொன்னா அது விமர்சனம். அது நாசமா போன பாதைன்னு சொன்னா நீ ஒரு விளங்காத பையன் தானே நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப அதுக்கு பேர் விமர்சனமா? இப்ப நான் சொல்றேன், seeman ஒரு விளங்காத பையன், அவன் ஒரு திருட்டு பையன் அப்படின்னு நான் சொன்னா அது பேர் விமர்சனமா?
அந்த மாதிரி திட்ட தானே செய்யறாங்க. சீமானையும் அவரே சொல்றாரு, என் பொண்டாட்டி குடும்பம் மாமியார் வரைக்கும் எல்லாரும் திட்ட தான் செய்யறாங்கன்னு தானே சொல்றாரு.
நீ நடந்துக்கிற முறையில தானே இருக்கு. ஊர்ல இருக்க எல்லா அரசியல்வாதியும் கூப்பிட்டு அவங்க குடும்பத்தெல்லாம் திட்டிகிட்டா இருக்காங்க. நீ வரவங்க போறவங்க எல்லாரையும் குடும்பத்தை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிற, அதனால உன்னை திட்டுறாங்க.
சரி, அந்த மேடையில ஒருத்தர் சொல்றாரு, நாம வளர்த்த நாயா இருந்தாலும் கிறுக்கு பிடிச்சா அடிக்க தான் செய்ய வேண்டியிருக்கும். சீமானை வந்து நம்ம வளர்த்த நாய் நாயின்னு பேசுறது, கிறுக்கு பிடிச்ச நாயின்னு பேசுறதெல்லாம் சரிதானா? அது
கண்டிப்பாக சரியான விஷயம் தான்.
மானம் கெட்டு போய் ஒருத்தன் வாழ்றான் அப்படின்னா அவன் தமிழனே கிடையாது. அவன் பிறப்பால் தமிழனாக இருந்தாலும் அவன் நாய்க்கு சமம் அப்படின்னு நான் சொல்லலை, பாரதிதாசன் தான் சொல்லியிருக்காரு. அங்க பாரதிதாசனாருக்கு ஒரு பாதை போட்டிருக்கு, இது எங்க ஐயா பாரதிதாசன் பாதை. டேய், பாரதிதாசனே உனக்கு தெரியலடா, அவருக்கு புரட்சி கவிஞர்னு பேர் வச்சதுக்கு காரணமே அவரு திராவிடத்தை குறித்து பாட்டு பாடினது.
திராவிட இயக்கம் தான் ஒரு புரட்சி கவிஞர்னு சொன்னாங்க, ஒரு பெரியாரிஸ்ட் அவரு.
ஆஹ் அது அவருக்கு பேர், அவருக்கு பழைய பேர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் தான். ஒரு புரட்சி கவிஞர் பாரதிதாசனாக மாறுறதே அவர் திராவிட இயக்கத்துக்கு வந்த பிறகுதான். உனக்கு பாரதிதாசன் தெரியல, பாரதிதாசனை பத்தியும் தெரியல, பாரதியாரை பத்தியும் தெரியல, நீ சும்மா ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு தெரியல. இது இதே மாதிரிதாங்க நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, மொழி நூல் ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட முழு பட்டம் வந்து திராவிட மொழி நூல் ஞாயிறு பாவே பாவாணர் தான், தேவநேய பாவாணர். அதே மாதிரி இவரும் திராவிட புரட்சி கவிஞர் தான் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த திராவிடத்தை கட் பண்றதுனால உனக்கு என்ன கிடைச்சிச்சு?
இல்ல, அது அவருக்கு ஏதோ விருப்பமா இருந்திருக்கலாம். திராவிட
வஉசி பாதை அருமையான பாதைன்னு பேசுற. வஉசி தான் சொன்னார், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நாயுடுவும் நாயக்கரால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொன்னார். வரதராஜ நாயுடு, ராமசாமி நாயக்கர். அது அந்த காலகட்டத்துல வந்து சாதி பேரை சொல்றதுதான் மரியாதைன்னு நினைச்சிட்டு சொல்லுவாங்க.
அப்படின்னு சாதி பேர் சொல்றது
அதனால அவர் சொன்ன அதே வார்த்தையில.
இன்னொன்னு, சுயமரியாதை இயக்கத்தின் மீது அவர் ரொம்ப பற்று கொண்டவர், அதெல்லாம் தெரியும்.
ஆமா,
அவரே சொல்லியிருக்கிறார், நம்பிக்கை நீதி கட்சியின் மீதும் சுயமரியாதை இயக்கத்தின் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். பெரியார் தலைமையேற்றதெல்லாம்
அப்ப உனக்கு வஉசி யாருன்னு தெரியல, பாவேந்தர் யாருன்னு தெரியல, திராவிடம் மட்டும்தான் தெரியும். திராவிடத்தை திட்டணுன்றது மட்டும் தான் தெரியும்னா உன்ன மாதிரி அறவேக்காடை இப்படிதான் டீல் பண்ணுவாங்க. நாயின்னு தான் சொல்லுவாங்க, வேற எப்படி சொல்லுவாங்க?
அவர் வந்து சீமானை விமர்சிக்கிறார், அது சரி. ஆனால் சீமானை விமர்சிப்பதற்காக பாரதியாரையும் பிடிச்சு போட்டு அடிக்கிறதுங்கிற மாதிரி இருக்குது இல்ல. பாரதியார் வந்து சமஸ்கிருதத்தை தேவபாசன்னு சொன்னாரு, இந்தியா முழுக்க சமஸ்கிருதத்துல வந்து பேசணும், இந்தியாவின் தேசிய பாஷையாக சமஸ்கிருதம் வரணும்னு சொன்னாரு. அப்படின்னும் போது அவர் தமிழையும் பாடியிருக்கிறார், சமஸ்கிருதத்தையும் பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லாம அவர் தமிழை இத்தனை பாட்டு தான் பாடியிருக்கிறாரு, ஆனா சமஸ்கிருதத்தை பத்தி முப்பது பாட்டு பாடியிருக்கிறாரு, இந்து மதம் பற்றி வந்து முப்பது முப்பத்தி ஏழு பாட்டு பாடியிருக்கிறாரு, அவர் வந்து ஒரு இந்துத்துவவாதி என்பது போல அவரை வந்து பிடிச்சு தள்ளி விடுறது சரியா?
அவர் இந்துத்துவவாதி தாங்க, யார் இல்லைன்னு சொல்ல முடியும். அவர் முழுக்க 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 ஒரு சனாதனவாதி, சரிங்களா? இன்னும் சொல்ல போனா ஆரியம் போல் திறன் கொண்ட தமிழ் அப்படின்னு பாடினவர். சமஸ்கிருத மாதிரி சிறப்பான ஒரு த மொழி தான் தமிழ் மொழின்னு தான் சொன்னாரே தவிர தமிழ் மொழி சிறப்பான மொழின்னு அவர் சொல்லலை.
இல்ல, ஆரிய தேசம்னு சொல்றாரு, தந்தையர் நாடுன்னு சொல்றாரு.
ஆரிய ராணின்னு சொல்றாரு பாரத மாதாவை.
உம் பாரத மாதாவை பத்தி நிறைய பாடியிருக்கிறாரு.
அதான் ஆரிய ராணி,
அவர் தேசியவாதி தானே, இந்திய தேசியவாதி தானே.
அதுக்குதான் பேரு சங்கின்னு இன்னொரு பேருங்க. இந்திய தேசியவாதின்றத அந்த தேசியத்தை கொண்டு இந்து மதத்தோட சேர்க்கிறாருல்ல. கடைக்கண் கொண்டு பார்த்தால் பராசக்தி ஆஹாவென்று எழுந்தது ரஷ்யாவில் புரட்சி அப்படின்னு பாடினாரு. ரஷ்யாவுக்கும் காளி காளி மாதாவுக்கும் என்னடா சம்பந்தம்? எல்லாத்தையும் கொண்டு போய் மகா காளி பராசக்தின்னு சேர்த்துக்கிட்டு இருந்தேன்னா உன்னை சங்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? தமிழை பாராட்டினாருன்னு நீங்க எல்லாரும் சொல்றீங்க, அவர் எப்படி பாராட்டினாரு? சமஸ்கிருதம் போல் சிறந்த மொழி அப்படின்னாரு.
இல்ல சமஸ்கிருதத்துக்கு அடுத்த இடத்துல சிறந்த மொழி அப்படின்னாரு. அது அப்ப அவர் சங்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? இது seeman அடிக்கிறதுக்காக பாரதியார் அடிக்கிறது இல்லை, பாரதியாரை தனியாவே அடிக்க வேண்டி இருக்குது. அதுக்கு நம்ம வாலாசா வல்லவன் இருக்கார் பாருங்க, அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு, முழுக்க முழுக்க எங்கெல்லாம் இவர் சங்கீத்தனம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு.
வேமதிமாறன் கூட எழுதியிருக்கிறாரு பாரதி.
ஆமா, அத ஒரு தடவை என்ன பண்ணாருன்னா, ஒரு ஐயரை போய் பிடிச்சி அடிச்சு விட்டாரு. என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு முதலியார் ஒருத்தர், யாரோ ஒருத்தர் இருந்திருக்கிறார், பணக்காரர் ஒருத்தர். அவரு அவரும் பாரதியாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். பேசிட்டு இருக்கும்போது, இவ்வளவு சாதி ஒழிப்பெல்லாம் நீங்க பேசுறீங்களா, பேசாம என் பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட உடனே கோவத்துல விறுவிறுன்னு எந்திரிச்சு வந்துட்டாரு.
அவர் பிள்ளை, இவர் வந்து ஐயர்.
சம்திங் ம் வந்தவர் அந்த அந்த பக்கம் வந்த இன்னொரு ஐயரை கூப்பிட்டு இழுத்து வச்சு பொலியர்னு ஒரு அற விட்டாராம்.
ஐயர்
ஏன்னா அந்த ஊர்லயே எல்லாருக்கும் தெரியுமா அந்த ஐயரோட பொண்டாட்டி அந்த அந்த பணக்காரன் வச்சிருக்கான்னு. நீ இப்படி உன் பொண்டாட்டி அங்க விட போய் தானடா அவன் என் பொண்ணெல்லாம் கேட்கிற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்ததுன்னு விட்டு ஒரு அற விட்டாராம். அவன் நேரா போய் அவர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் அப்பாதுரையை கூப்பிட்டு சொல்லிட்டாராம். இது கடையத்துல நடந்த சம்பவம். கடையம் வந்து அவங்க அவங்க மா மாமனார் வீடு.
ஆமா ஆமா, அங்க இருந்து தலைமறைவாயிட்டார். ராத்திரியோட ராத்திரியா வீட்டுக்கு கிளம்பிட்டாரு.
ஆஹா, என்ன சொல்லிட்டாரு அவரு, நீ சாயங்காலத்துக்கு மேல பாரதி இந்த ஊர்ல இருந்தானே வெட்டி போடுவேன் அப்படின்ட்டு. அவசர அவசரமா அவரை கூட்டிட்டு செங்கோட்டைக்கு வந்து மறுநாள் தான் ட்ரெயின். ஆனா அன்னைக்கே அவசரமாக கூப்பிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே காத்து இருந்து ட்ரெயின்ல ஏற்றி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இது போல பல சம்பவங்களை வந்து அவர் வாலாசா வல்லவன் வந்து பாரதியாரை பத்தி நான் எழுதின புக்ல எழுதியிருக்கிறார் தெளிவா. ஸோ பாரதியாரை வந்து
என்ன இருந்தாலும் தேசத்துக்காக துணிச்சலோட போராடினவர்.
எனக்கு துணி துணிச்சலா என்ன சொன்னாரு, லெட்டர் போட்டாரு. ஐயா நான் பாண்டிச்சேரியில இருந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா என்ன அரெஸ்ட் பண்ண மாட்டீங்கல்ல, தயவு செய்து அரெஸ்ட் பண்ணாதீங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்தவன், எனக்கு இந்த மாதிரி சிறை வாழ்க்கை, துன்ப துயரம், அங்க போடுற உணவெல்லாம் ஒத்துக்காது, அதனால தயவு கூர்ந்து என்னுடைய சூழலை புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்றாரு.
அது பேரு, அது இதுதான் பேர் போராட்டமா, இதுதான் பேர் போராட்டமான்னு.
இல்ல, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு பாட்டுலாம் எழுதியிருக்கிறாரு.
ஆமா, அப்படி எழுதிட்டு அது அந்த கையோட இன்னொரு பேப்பர் எடுத்து, கணம் பிரிட்டிஷ் அரசாங்கமே என்னை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுப்பீங்களா, வந்தா கைது பண்ணாம இருக்கணும் தயவு செய்து, நீங்க அதுக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் உண்மையுள்ள ஊழியராக இருக்கிறேன், உங்கள் உத்தரவாதத்தின் பேரில் நான் தமிழ்நாட்டுக்குள் வருகிறேன்னு பாண்டிச்சேரியில உட்காந்து லெட்டர் எழுதின வருதாரு. சாவர வரை என்ன
இல்ல, அதனால தானே இப்ப அவங்க ஒரு கண்டிஷனோட விட்டாங்க. இப்ப நீங்க வந்து தேச விடுதலை போராட்டங்களை பங்கெடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
யாரும் இல்லை, வந்தோடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆஹ்
வந்தோடனே அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் உடனடியாக விட்டுட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை பண்ணாரு இதை பண்ணாரு, ஆணையை பண்ணாரு பூனையை பண்ணாரும்பாங்க. கடைசி வரை அவருக்கு சொந்தமாக ஒரு குடியிருக்க வீடு கூட கிடையாது, சம்பாதிக்க ஒரு பைசா சம்பாதிக்காத ஒரு உருப்படாத ஆளு, அதுதான் சொல்லணும். கடையத்துல இருந்த பூரா மாமனார் வீட்டுல இருந்தாரு. பாண்டிச்சேரிக்கு வந்த பூரா பாரதிதாசன் வீட்டுல இருந்தாரு. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் சுதேசமித்திரன் பத்திரிகை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி அங்க கொஞ்ச நாள் இருந்தாரு. அதோட சும்மா இருக்கிற யானையை போய் வம்பிழுத்து மண்டையும் போட்டாரு.
ஸோ பாரதியாரை விட்டுருங்க, பாரதியாரை பத்தி தனியா பேச வேண்டியது இருக்கு. சீமான்லாம் பாரதியாரை பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல ப்ரொமோட் பண்றாரு இல்லையா அவரு பாரதியாருக்காக
சீமானுக்கு பாரதியார் நல்லா அந்த பாரதியார்னு ஒழுங்கா தப்பு தப்பு இல்லாம எழுதி காட்ட சொல்லுங்க. பாரதியார்னு பிழை இல்லாமல் எழுதுக அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா அதுலயே ஃபெயில் ஆயிடுவாரு. இவர் பாரதியாரை பத்தி பேசி நாட்டை நாட்டுல பாரதியாரோட இவர் பேசிதான் பாரதியார மக்களுக்கு தெரிஞ்சுக்க போறாங்க. எப்படின்னா ஆதவ அர்ஜுனா சொன்னார்ல, விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் அம்பேத்கரை பத்தி பேசுறாங்கன்ற மாதிரி, சீமான் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் பாரதியாரை பத்தி பேச போறாங்க அப்படின்ற மாதிரி இது ஒரு வேடிக்கையான விஷயம்தான். ஆனா சீமான் வந்து தன்னுடைய எல்லைகளை அவரது அளவுகோலிலேயே மீறி போயிட்டு இருக்காரு. அவரோட முட்டாள்தனங்களுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்கும்ல, அந்த அளவுகோலையே அவரே அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு இப்ப சமீப காலமா பாக்குறோம். முக்கிய காரணம் விஜயின் வருகை தான்.
நிறைய பதட்டத்துல இருக்கிறார். இன்னொன்னு எனக்கு அதிர்ச்சியா இருந்தது வந்து இப்படி வெளிப்படையா வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அஜெண்டாவுக்குள்ள ஒரு போயிட்டாரு என்பது போல விமர்சனங்கள் தான். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.